ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இதோ உன் முருகப்பெருமான் சொல்வதை கேட்டால் நிச்சயமாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் உனக்கு நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, நான் சொல்வதை முழுமையாக கேள், பொறுமையாக கேள், நம்பிக்கையுடன் கேள் என் செல்லமே. நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை மட்டுமல்ல, பிரச்சனைக்குரிய நபர்களையும் தூரத்தில் வைக்க வேண்டும். நிம்மதி என்றும் உன் அருகில் நிலைத்திருக்கும். அப்படியானால் கோபத்தை உன்னிடம் கே கேடயமாக பயன்படுத்து. ஒருபோதும் ஆயுதமாக கோபத்தை பயன்படுத்த வேண்டாம். ஆம் செல்லமே, இன்றைய காலகட்டத்தில் பார்த்தாயானால் பலரும் எப்படி உழைக்காமல் செல்வம் மட்டும் சேர்க்கணும் என்று யோசிக்கிறார்களோ, அப்படி சேரக்கூடிய செல்வத்தை பார்த்தீர்களானால் நம்ம நம்மக்கிட்ட நிலையாக இருக்குமா? நிச்சயமாக நிலைத்திருக்காது. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீர்களானால் எவ்வளவுதான் உழைத்தாலும் அவர்கள்கிட்டம் செல்வமும் சேராது. தேவையற்ற வீண் செலவுதான் ஏற்படும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த முருகப்பெருமானின் சொல்வது என்ன தெரியுமா? மனதார என்னை நினைத்து தினமும் இருபத்தோரு முறை ஓம் முருகா முருகா என்று சொல்லி கொண்டு வருவதால் உனது நல்ல நிலைமையை, செல்வ நிலையை அதிகரிக்கச் செய்வேன். சில நேரங்களில் நீ சரியான இலக்கைத்தான் தீர்மானிக்கின்றாய், ஆனால் தவறான இலக்கை சென்றடைகிறாய். ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயல்படு. வாழ்வில் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, வருவது வரட்டும் போவது போகட்டும் என்று மட்டும் இருக்க பழகு. நிச்சயமாக உனக்கு நிம்மதி, மன அழுத்தம் எல்லாம் வெளியே போய்விடும். நீ மன அழுத்தத்தில் இருந்தால் கடந்த காலத்தில் இருக்கின்றாய் என்று அர்த்தம். நீ மன அழுத்தத்தில் இருந்தால் கடந்த காலத்தில் இருக்கின்றாய் என்று அர்த்தம். நீ மிகவும் கவலையுடன் இருந்தால் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உனக்கு அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தம். நீ மன அமைதியுடன் சாந்தமாக இருந்தால் மட்டுமே நிகழ்கால நிகழ்காலத்தில் வாழ்கின்றாய் என்று அர்த்தம். உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள் சூரியனை கண்ட பனி போல் இனி விலகப் போகிறது. இந்த முருகப்பெருமான் உனக்கு பல அற்புதங்களை செய்யப் போகிறேன். அதிர்ஷ்டமான நேரம் இது உனக்கு. நீயே ஆச்சரியத்தில் மூழ்கப் போகிறாய். இவை அனைத்தும் ஓரிரு நாட்களில் நிச்சயமாக நடத்தும். நிச்சயமாக நான் நடத்தி காட்டுவேன். இந்த முருகப்பெருமானை முழுமையாக நம்பு. என் மீது நம்பிக்கை கொண்டால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை.
உன் பிரார்த்தனைகள், உன் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தரப்போகிறேன். ஒரு சிலர் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு மன வருத்தத்தையும் ஏற்படுத்துகிறது. அப்படியென்றால் அதை அவர்களிடம் சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக இருப்பது நல்லது. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும் அவர்கள் செய்த தவறு என்று. நீ எதற்காக அமைதியாய் இருக்கிறாய் என்று புரியும் அவர்களுக்கு. ஆகவே எந்த துன்பமும் என்னை மீறி ஒருபோதும் உன்னை நெருங்காது. என்னை மனதார நினைத்தால் மறுகணமே உனக்கு ஏதாவது ஒரு ஒளியால் உனக்கு இந்த முருகப்பெருமான் காட்சி தந்து உனக்கு அருள்பாலிப்பேன். நீ எந்த இடத்தில் இருந்தாலும் உன் அருகில்தானே நான் இருப்பேன். உன் கவலையை போக்கி உன் கண்ணீரை துடைக்க உன் வீடு தேடி வந்துள்ளேன். இதோ கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவற விட்டு விடாதே, நிராகரிக்காதே. எதுவாக இருந்தாலும் கலங்காதே. எனது விரல் நுனியில் உனது வாழ்க்கையின் அத்தியாயம் உள்ளது என்பதை புரிந்து கொள். இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகிறது. கொஞ்சம் சாமர்த்தியம், கொஞ்சம் நடிப்பு, கொஞ்சம் பொய், கொஞ்சம் உண்மை இருந்தால்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அது முற்றிலும் தவறு என் செல்லமே. இந்த தீய குணங்கள் அனைத்தும் இருந்தால் உன்னால் வெற்றி பெறவே முடியாது. நீ எதிர்பார்த்த உனக்கு ஒரு நல்ல செய்தி, சந்தோஷமான செய்தி உனக்காக தருவதை அன்புடன் பெற்றுக்கொள் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்ட ஒரு மணி நேரத்தில் உனக்கு நல்லது நடக்கும் என்று சொன்னேன். நிச்சயமாக நல்லதை நடத்தி காண்பிப்பேன். இதோ நீ உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். நீ கடந்து வந்த பாதையில் துயரங்களே இருந்தது போதும். என் பிள்ளை பட்ட துன்பம் அனைத்தும் போதும். உனது வேண்டுதல்களை நிறைவேற்றப் போகிறேன். முருகா முருகா என்று என்னையே தியானிக்கும் உனக்கு நீ விரும்பியதை நான் உன் நிச்சயமாக தருகிறேன். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகத்தான் இருக்கும். சில இடங்களில் நீ எப்பொழுதும் பொறுமையாகவும் அவசரப்படாமலும் இருக்க வேண்டும். பிறகுதான் உன் வாழ்க்கை சொர்க்கமயமாக மாறப்போகிறது. நீ என் பார்வையில் இருக்கும் என் செல்லப்பிள்ளை. நீ எண்ணிய காரங்கள் காரியங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி தரப்போகிறேன். நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. இதோ உன் கனவுகள் நனவாகப் போகிறது. இது உன் முருகப்பெருமான் கூறும் உனக்கான உண்மையான வார்த்தைகள் என் செல்லமே. அதே போலத்தான் இன்னொன்று சொல்கிறேன் கேள். வாழ்க்கையில் நாம் ஜெயிக்க வேண்டுமென்றால் முதலில் நம்மை இழிவாக பேசுபவர்களையும் நம்மிடம் எப்போதும் குறை கொண் காண்பவர்களையும் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கிவிட வேண்டும்.
இதை முதலில் நன்றாக தெரிந்து கொள். எந்த கருணையும் அவர்களுக்கு நீ காட்டத் தேவையில்லை. உனக்கான சோதனை காலம் என்று வரும்போது பயந்து விடக்கூடாது. நீ என்னை நோக்கி வேண்டுதல் செய்ய தொடங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் தொடங்கிவிட்டேன். இப்பொழுது உன் மனதை குளிர்விக்கும் மகிழ்ச்சியான நல்லதொரு செய்தியை உன்னிடம் சேர்க்க வந்துள்ளேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உனக்கான உனக்கான இந்த நாள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பங்கள்? ஏன் ஏன் செல்லமே? என் அனுமதியினால் தான் எல்லாம் நடக்கிறது என்று உணர்ந்துவிட்டு பிறகு என் ஏன் தேவையில்லாமல் யோசித்து குழம்பிக் கொண்டே இருக்கிறாய்? உனக்கான அனைத்தையும் சரி செய்து வருகிறேன். அதை நீயும் தானே உணர்ந்து கொண்டிருக்கிறாய். எல்லாமே எனக்கு, எல்லாமே என் முருகன்தான் என்று சொல்லிவிடு. உனக்கான அனைத்தையும் நான் செய்வேன். இதோ உன் உழைப்பை மட்டும் உயர்த்தி கொண்டே செல். நான் உன்னை உயர்த்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும். அதற்கான பலனை பற்றி நீ கவலைப்படாதே. ஆம் செல்லமே, நிச்சயமாக உடனடியாக இதோ உன் மனதில் நல்லதொரு அமைதியும் உன் மனதில் இருக்கும் குழப்பங்களையும் எல்லாவற்றையும் வெளியேற்றி விடுவேன். கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டால் நிச்சயமாக ஒரு மணி நேரத்தில் உனக்கு நல்லது நடக்கும் என் செல்லமே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. எதையும் தாங்கும் சக்தி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன் மனம் வேதனையிலிருந்து விடுபடப் போகிறது. நாளை நல்லதொரு நாளாகத்தான் உனக்கு அமையப் போகிறது. இந்த நாளும் அப்படித்தான். ஆம் செல்லமே, என்னை முழுமையாக நம்பு. சந்தோஷமாக இருப்பாய். இனிப்பான செய்தி கிடைக்கும். மனம் குளிர்வாய். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.